அரசியலில் எதுவும் நடக்கலாம். இருபத்தி ஆறில் அதிமுக பிஜேபி ஒன்று சேரலாம். நிறையா கூட்டணி கட்சிகள் இடம் மாறி அதிமுகவுடைய கூட்டணிக்கு வரலாம். ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட ஜ விஜய் வரக்கு வாய்ப்பு இருக்காது.
சாமி, இப்போ சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுகவும் பிஜேபியும் வந்து கூட்டணி பிரிவு ஏற்பட்டிருக்கு. இதில் வந்து மிஸ்டர் அண்ணாமலை அவரும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இவங்களும் பார்த்தீங்கன்னா வந்து கடும் விமர்சனத்திலேயே வந்து போயிட்டு இருக்கு, மோதல் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. இந்த சூழ்நிலையில் அதிமுகவும் பிஜேபியும் மறுபடியும் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
அதாவது ஒரு நல்ல விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. அரசியலில் எதுவும் நடக்கலாம். அரசியலில் எதுவும் நடக்கலாம். அரசியல் நான் சொல்கிற கணிப்பு நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக பிஜேபி ஒன்று சேரலாம். திடீர்னு அவங்க பிரச்சனையை மறந்து ஒன்று சேரலாம். ஓபிஎஸ் இபிஎஸ் சசிகலாமா ஒன்று சேரலாம். சரியா?
சாமி, சேரலாம் அப்படின்றது போய் நீங்கள் ஜாதக ரீதியாக வந்து சேருவாங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
சேரலாம் அப்படி தான் சொல்லணும். இப்போ நான் அரசியல் இருக்கிறனால சேரலாம் தான் சொல்லணும். சேரலாம், நிச்சயமாக நடக்கலாம். அதே நேரத்தில் நிறையா கூட்டணி கட்சிகள் இடம் மாறி அதிமுகவுடைய கூட்டணிக்கு வரலாம்.
ம்.
அதனால் வந்து நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவர்களுக்கு சாதகமாக இருக்கலாம்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து இப்போ விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு இல்லைங்களா, அவங்களுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்கும்? அவர் இந்த எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்குங்களா?
ஓட்டுகளை பிரிப்பார். ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட ஜ விஜய் வரக்கு வாய்ப்பு இருக்காது.
விஜய் அவர் களத்தில் நின்னாருன்னா அவர் ஜெயிப்பாருங்களா?
விஜய் களத்தில் நின்னாருன்னா
வெற்றி வாய்ப்புகள் அவருக்கு இருக்குங்களா?
நிச்சயமாக வாய்ப்பு இருக்க முடியாது.
இருக்காது.
வாய்ப்பு இருக்க முடியாது. நான் அடிச்சு சொல்கிறேன், அரசியலுங்கிறது இன்னும் நிறைய வியூகம், சினிமா கிடையாது. சினிமா கிடையாது. இங்கே மக்களுக்காக எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அரசியல் தெரியணும், அரசியல் தெரியணும். சினிமாவுடைய ஃபோக்கஸை மட்டும் நம்பி விஜய் இந்த நிமிடம்னா இந்த முறை அவர் வந்து அதிக ஓட்டுகள் வாங்கலாம். அடுத்த முறை வேணால் ஏதாவது வெற்றி வாய்ப்புகள் ஏற்படலாம்.
ஆனால் விஜய் அவர்கள் நின்னாலும் இந்த தேர்தலில் ஜெயிக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்கிறீங்க நீங்களே.
அவர் நிற்க மாட்டார், விஜய் தேர்தல் நிற்க மாட்டார்.
சரி.